அடுத்து விக்கிரக ஆராதனை ஆவி இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, சில பேருக்குள்ள கசப்புன்னு ஆவியை கொடுக்கும். நம்ம நினைப்போம் நம்ம தான் கசப்பா இருக்கிறோம், அவங்க மேல கோபமா கிடையாது. ஒன்ன அதை விடாது. அல்லேலூயா. உனக்குள்ள இருந்து அதை அனலை மூட்டிக்கிட்டே இருக்கும். யார் மேலேயாவது அவன் மன்னிச்சிரும், அந்த அக்கா தெரியாம பேசிருக்கும், நீ விட்டாலும் அந்த பிசாசு உன்னை விடாது. உன்னை எப்படியெல்லாம் பேசினா, இப்படியெல்லாம் உன்னை சொன்னா, அப்படி சொல்லி சொல்லி உன்னை தூண்டிக்கிட்டே இருக்கும், தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். எப்பயும் எரியணும் அணையா விளக்கு. எது? பிசாசுடைய திட்டமே. அப்ப நம்ம அறியாமலே ஒரு அசுத்த ஆவிகள் நம்மை நிறைத்து விடுகிறது, ஒவ்வொரு மனிதனையும். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்க பரிசுத்த ஆவினாலே நிறையப்படுகிறார். பழைய ஏற்பாட்டிலே யோவேல் தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் சொன்னாரு, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று தீர்க்க தரிசனமாக சொன்னார். அந்த தீர்க்க தரிசனம் இந்த நாட்களிலே தேவன் கிறிஸ்துவின் இயேசுவின் நாட்களிலே தேவன் அதை நிறைவேற்றினார். அல்லேலூயா. நிறைவேற்றி மனிதர்கள், மாம்சமா என்ன, மனிதர்கள் மேலே. அல்லேலூயா. மாம்சம் இல்லாத மனுஷன் யாருன்னா செத்து போனவர்கள், ஆவியா இருக்கிறவங்க. அல்லேலூயா. மாம்சம்னா நீ புரிஞ்சுக்கணும். மாம்சம்னா ஆவியோ உயிரோடு இருக்கிறவங்க மாம்சத்தோடு இருக்கிறாங்க. மாம்சத்தை சுமந்துக்கிட்டு அலையிறோம். அல்லேலூயா. மாம்சத்தை சுமந்துக்கிட்டு அலையிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க, உயிரோடு இருக்கிறவங்க. அப்ப எல்லார் மேலும் நாம் அறியாமலே அசுத்தாவிகள் நம்மை நிறைத்து விடுகிறது. ஆனா தேவன் யோவேல் தீர்க்க தரிசனம் மூலம் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் கிறிஸ்துவின் நாளிலே அது தேவன் நிறைவேற்றினார். அப்ப மாம்சமா உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு மேலும் ஆவியை நான் ஊற்றுவேன். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலங்களிலே குறிப்பிட்ட நபர் மேலதான் தேவன் தம்முடைய ஆவியை ஊற்றுவார். ஒரு ராஜாவாக ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும்னா அவர் மேல தாவீது ராஜாவாக தேர்ந்தெடுத்தார். அவர் மேல சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து ஜெபம் பண்ணி தைலத்தை வைத்து அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். தேவனுடைய ஆவியான அவரோடு இருக்கிறார், தாவீதோடு இருக்கிறார். அல்லேலூயா. அப்புறம் தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணும்போது எலியா தீர்க்கதரிசி எலிசா மேல சால்வையை போட்ட உடனே அவர் மேல தேவனுடைய ஆவியானவர் வந்துருந்தார். எலிசா மேல வந்துருந்தார். அல்லேலூயா. இப்படி குறிப்பிட்ட நபர் மேலே தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றினார். ஆனா பெந்தேகோஸ்தே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு பெந்தேகோஸ்த் என்ற ஒரு நாளிலே எல்லா அந்த இயேசுவை யார் யாரை விசுவாசிக்கிறார்களோ, இயேசுதான் தேவன் என்று நம்புகிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் தம்முடைய பரிசுத்த ஆவியை தேவன் நிரப்பினார். அது 120 பேர் ஒரு மேல் மாடியில கூடியிருக்கும் போது அவங்க மேல பரிசுத்த ஆவியினால தேவன் அவங்க நிரப்பினார். அல்லேலூயா. அப்ப அதான் சொல்றோம், நீங்க எல்லாரும் இந்த பரிசுத்த ஆவி மேல ஒரு தாகம் உங்களுக்கு வேணும். அல்லேலூயா. பாட்டு பாடுவோம், தாகம் உள்ள மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று. இப்ப தண்ணி நம்ம எப்ப குடிப்போம்? பொழுதன்னைக்கு குடிச்சிட்டு தான் இருப்போம். பொழுதன்னைக்கு குடிச்சோம்னா நமக்கு எதோ பிரச்சனை அர்த்தம். அல்லேலூயா. உடம்பு நம்முடைய சரீரமே கேட்கும், எனக்கு தண்ணி கொடுன்னு உங்கள்கிட்ட கேட்கும். அது பேசுதா இல்லையா? அல்லேலூயா. ஆமா, உங்க சரீரம் உங்கள்கிட்ட பேசும். ஏம்மா தண்ணி கொடு, நீங்க தண்ணி குடிப்பீங்க. என் பசிக்குது சாப்பாடு கொடு, அது கேட்கும். அல்லேலூயா. அப்ப கவனிங்க, நம்முடைய தாகம் தண்ணி உடம்பு நம்ம பேசுது, தண்ணி கொடு, தாகம் கொடு, நான் பாத்ரூம் போறேன், நான் தூங்க போறேன், அதே சொல்லுது. அதெல்லாம் நம்ம செய்யறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இன்றைக்கு கவனிங்க, பிசாசானவன் நமக்குள் வந்து தேவையில்லாத தாகத்தெல்லாம் கொடுத்துருதான். அதான் நமக்கு பிரச்சனை. அசுத்தாவிகள் நமக்குள்ள வந்தா நம்முடைய தாகம் எல்லாம் தவறாக போயிருது. சில பேருக்கு சாராயத்து மேல தாகம், சில பேருக்கு புகை பிடிக்கிறதுல ஒரு தாகம், எப்பயும் போதையில் இருப்பதற்கு ஒரு தாகம். அல்லேலூயா. இப்படி பிசாசு உள்ளே வந்துட்டால் நம்முடைய தாகம் தடமாறி போய் விடுகிறது. எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு அம்மா உண்டு, வயிற்று வலின்னு ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. அங்கே என்னன்னா வயிற்றுக்குள்ள ஸ்கேன் பண்ணி பார்த்தா அடுப்பு கறியா உள்ள இருக்கு. அடுப்பு கறியை பிறக்கி பிறக்கி சாப்பிட்ருக்கு. வீட்டில் சோறு இல்லையா? இருக்கு, எல்லாமே இருக்கும். அல்லேலூயா. சாப்பாடு கீப்பாடு எல்லாம் இருக்கும். ஆனால் எது மேலே போகுது? பேய் உள்ள வந்தவொடனே அடுப்பு கறியா பிறக்கி பிறக்கி. அல்லேலூயா.